modi வீட்டில் நினைவு சின்னமாக மாறிய கலைஞரின் நாணயம் வெளிவந்த சுவாரஸ்ய தகவல். அதாவது தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சரும் இந்தியாவின் மூத்த அரசியல் தலைவருமான முத்தமிழர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழா தமிழ்நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதற்காக தமிழ்நாடு அரசு சார்பில் ஏராளமான நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டது. அந்த வகையில் தொடர்ந்து முத்தமிழர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நினைவு நாணயம் வெளியிட தமிழ்நாடு அரசு திட்டமிட்டு இது தொடர்பான கோரிக்கையை ஒன்றிய அரசுக்கு ஏற்றுக்கொண்ட நிலையில்தான் அந்த நாணய வெளியீட்டு விழா நேற்று சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற்றது. அதே போல கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியீட்டு விழா சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnathsingh, முதலமைச்சர் mkstalin, கழக பொதுச் செயலாளரும் அமைச்சருமான துரைமுருகன், ஒன்றிய இணையமைச்சர் எல் முருகன், திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள், பாஜக எம்எல்ஏக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்துதான் முத்தமிழர் கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnathsingh வெளியிட முதலமைச்சர் mkstalin பெற்றுக்கொண்டார். தொடர்ந்து இந்த நாணயத்தின் மாதிரியை காட்சிக்கு திறந்து வைத்தார் ஒன்றிய அமைச்சர் rajnathsingh. இதனை முன்னிட்டுதான் பிரதமர் modi அவர்கள் வெளியிட்ட வாழ்த்து பதிவில், முத்தமிழறிஞர் கலைஞரின் உருவம் பொறித்த 100 ரூபாய் நாணயம் நேற்று வெளியிடப்படுவது மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்திய அரசியலிலும் இலக்கியத்திலும் மிக உயர்ந்த ஆளுமையாக விளங்கியவர் கலைஞர். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பல முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட கலைஞர் இந்திய வரலாற்றில் தனக்கென தனி முத்திரை பதித்தவர். மேலும் கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியிடப்படுவது அவரின் நினைவையும் அவரால் நிலைநிறுத்தப்பட்ட லட்சியங்களையும் போற்றும் வகையில் இருக்கும். இந்த தருணத்தில் கலைஞருக்கு எனது இதயபூர்வமான அஞ்சலியை செலுத்திக் கொள்கிறேன். குறிப்பாக 2047இல் இந்தியா வளர்ச்சியடைந்த நாடாக உருவாக கலைஞரின் தொலைநோக்கு பார்வை உதவும். தமிழ் மொழியையும் கலாச்சாரத்தையும் பேணி காப்பதில் பன்முகத்தன்மை கொண்ட கலைஞரின் பங்கு மகத்தானது. கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணய வெளியீட்டு விழா மாபெரும் வெற்றியடையட்டும் என்று கூறியுள்ளார் பிரதமர் modi. அதேபோல் கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணய வெளியீட்டு விழாவுக்கு வாழ்த்து தெரிவித்த பிரதமர் modi க்கு முதலமைச்சர் mkstalin நன்றி தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், முத்தமிழர் கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியீட்டு விழா மாபெரும் வெற்றியடைய வாழ்த்துக்களும் ஆதரவும் கொடுத்த பிரதமர் நரேந்திர modi க்கு முழு மனதுடன் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறியுள்ளார் முதலமைச்சர் ஸ்டாலின். அது மட்டுமில்லாமல் பிரதமர் modi அவர்கள் கலைஞரை பாராட்டியது மட்டுமில்லாமல் இந்த கலைஞர் நாணயம் புகைப்படத்தை தன்னுடைய நினைவு சின்னமாக பிரதமர் modi அவர்கள் அவர்களுடைய வீட்டில் புகைப்படமாக வைக்க உள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. எதிரும் புதிருமாக இருந்த திமுக பாஜகவினருக்கு கலைஞர் நாணயத்தை நினைவு சின்னமாக modi அவர்கள் வீட்டில் வைத்த விஷயம் தற்போது அரசியல் வட்டாரங்களில் மிகவும் பரபரப்பாகவும் சுவாரஸ்யமான தகவலாகவும் இது பார்க்கப்பட்டு வருகிறது.